அண்ணன் வேட்பாளர் பா கருப்பையா அண்ணன் வந்து நல்ல மனிதர், தங்கமானவர், பாசமானவர், நேசமானவர். அவரை உள்ளூருக்குள்ள பார்க்கலாம், எதா இருந்தாலும் செய்யலாம். மித்த வேற வேற கட்சிக்காரர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா போய் பார்க்க முடியாது, பேச முடியாது. ஏன்னா தொகுதிக்கு மூணு நாளைக்கு முன்னுக்கவே வந்து அவர் தொகுதி மக்களுக்கு என்னென்ன வேணும், எப்படி வேணும்னு கேட்டு மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை. பத்தொன்பதாம் தேதி ரெண்டாவது மட்டன் ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை, ரெண்டாவது பட்டனு ரெட்டலை. நம்மளுக்கு அமைஞ்சிருக்க நம்பரு ராசியான நம்பரு, ரெண்டாவது நம்பரு ரெட்டலை. மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். நான் இன்னும் துறையூர் தொகுதி, திருவமுத்தூர் தொகுதி இதனால் நான் போக வேண்டியது இருக்கு. தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. அண்ணா சிலைக்கு எப்பவுமே வந்து நம்ம வேட்பாளர் செல்ல புள்ள, ஈஸியா ஜெயிக்கலாம், ஈஸியா வரப்போறாரு. ஜெயிச்சுட்டாரு, ஜெயிச்சுட்டாரு, வந்துட்டாரு, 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 வந்து ஆ மொத்தத்துல இந்த ஆட்சி வந்தோம்னா அடுத்து வந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் பால் டாயில குடிச்சிட்டு படுக்க வேண்டியதே. பஞ்சாயத்து பால் டாயில குடிச்சுட்டாண்டா அப்படின்னு. ஏன்னா மொத்தமா அப்படி ஆயிரு. ஏன் ஒவ்வொரு நாளைக்கு பிராஞ்சுங்களே ஏறுதுப்பா. அதை நினைச்சாலே வகுத்தறிச்சலா இருக்கு. கோட்டு விலை பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபாய்னு ஏறிக்கிட்டே இருக்கு. பாவம் அந்த என் தலைவர் இங்க இருந்து கத்துறாப்புல இருங்க, ஏத்துறாங்கயா ஏத்துறாங்கயா அதிகமா ஏத்துறாங்கயா அப்படின்னு. முன்னூத்தம்பதா, தொண்ணூத்தி ஒன்பதா, நூத்தம்பதா, ஏ அப்படியா?
வாக்குகளை தார வேண்டும் கேட்டு நம்முடைய திரைப்பட நடிகர் ரவி மரியா அவர்களும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் வாய்ந்த செயலாளர் ஆர்மையனர் ஜே சீனிவாசன் அவர்களும் நம்முடைய மாவட்டத்தினுடைய மனோநல
அண்ணா கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணா. இந்த வண்டி வந்து இன்னும் ரெண்டு பாயிண்ட் போகணும், கொஞ்சம் போயிட்டே இருங்க.